கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோபு 37:5. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆமாங்க, நீங்கள் அநேக காரியங்களை குறித்து தேவனிடத்தில் ஜெபித்து சோர்ந்து போனவர்களாக காணப்படுகிறீர்கள் இல்லையா? கர்த்தர் அதிலே உங்களுக்கு நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு அதிலே அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கருளுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை நீங்கள் வேலை காரியத்துக்காக ஜெபித்து சோர்ந்திருக்கலாம், அல்லது பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஜெபித்து சோர்ந்திருக்கலாம். பிள்ளைகள் தனக்கு ஒரு வாரிசு இல்லையே என்று சொல்லி ஜெபித்து சோர்ந்து போயிருக்கலாம். அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியலை, நோயிலிருந்து வெளிவர முடியலை என்று சொல்லி, இதிலிருந்து வெளிவர எனக்கு வழியில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். அதிலே உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கு அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சமாரியாவிலே பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது எலிசா சொல்லுவார், சமாரியாவிலே நாளை இந்நேரத்துக்கு ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும், 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று சொல்லுவார். கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லுவார். அப்போது இஸ்ரேல் ராஜா கூட நம்ப மாட்டான். ஆனால் எதிர்பாராத வேளையில் சீரிய இராணுவத்தினர் பாளையம் இறங்கி இருந்த இடத்துல, கூடாரம் போட்டு இருந்த இடத்துல கர்த்தர் ஒரு இரைச்சலை ஏற்படுத்துவார். என்னென்னா, இராணுவத்தினர் ரதங்களோடு வருகிறது போலவும் குதிரையோடு வருகிறது போலவும் இராணுவத்தினர் இரைச்சலையும் கேட்டு பயந்து அவங்க பாளையத்தை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால் அவருடைய கூடாரத்தை குஷ்டரோகிகள் 4 பேர் கொள்ளையிட்டது மட்டுமல்லாமல் நாட்டுக்கும் அந்த செய்தியை அனுப்புவாங்க. அப்பொழுது நாட்டிலிருந்து எல்லாரும் வந்து, மக்கள் ஜனங்கள் எல்லாரும் வந்து அந்த கூடாரங்களை கொள்ளையடிப்பார்கள். பாருங்க, வெள்ளியும் பொன்னும் இன்னும் உணவு, கோதுமை எல்லா காரியங்களையும் கர்த்தர் கொள்ளையடிக்கும்படியாகவும் எலிசாவிட மூலமாக சொன்னதை கர்த்தர் வாய்க்க செய்தார். எதிர்பாராத அற்புதம் இல்லையா? நம்ம கொஞ்சம் கூட யோசிக்க முடியாத, கிரகிக்க கூடாத அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இதே போல தருவேன் என்று சொல்லி வாக்கருள்கிறார். கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தொடர்ந்து தேவனிடத்தில் உறுதியாய் இருந்து ஜெபிங்க. அதில் ஒரு அற்புதத்தை நீங்கள் எதிர்பாராத நேரத்தில், நீங்கள் கிரகிக்க கூடாத வழியில் உங்களுக்கு செய்து முடிப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.